யார் சொன்னா இதெல்லாம்?
இல்லை,
இல்ல, நீங்க தான் ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க. அது தொடர்பா நீங்க என்ன வந்து புகார் தெரிவிச்சீங்களா?
இல்லை, நான் எங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தேன்?
that's a closed issue.
இல்லை இல்லை, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதாவது
இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரியும், நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. என்னோட சப்ஜெக்ட் என்னதான் வருது. அனைவருக்கும் வணக்கம். முதல் முதலில் தேர்தலுக்கு பின்பு நடைபெறுகின்ற மையக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த பெரிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள், மாநில தலைவர், வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களது பொறுப்பாளர்கள், மத்திய அமைச்சர் மற்றும் கோர் கமிட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மாண்புமிகு நிர்வாகிகள் அத்தனை பேரையின் கருத்தோடு இன்று முதல் முதலில் தேர்தலுக்கு பிந்தைய மையக்குழு கூட்டத்திற்கு முதலில் எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம். ஏனென்றால் தீர்மானத்தின் அடிப்படையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றிருப்பதற்கு இந்த மையக்குழு பாராட்டையும் பொதுமக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு நன்றியையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தமிழக மக்களுக்கு, ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் ஏறக்குறைய 50 லட்சம் வாக்குகளையும் கூட்டணியோடு சேர்ந்து 80 லட்சம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறோம். இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை. அதனால் வாக்களித்த அத்தனை தமிழக மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் வருங்காலத்திலும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நன்றியுணர்ச்சியோடு வாழ்த்துக்களையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். அது ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம். அதே போல மரியாதைக்குரிய முருகன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக அமைச்சர் பதவி அளித்திருப்பதற்கும் நாங்கள் மையக்குழு சார்பில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல மையக்குழுவில் ஒரு நேர்மறையான அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது. இங்கே குறிப்பாக இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நீட் தேர்வு. நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாணவ மாணவிகள் இதில் தேர்வாகி இருக்கிறார்கள். அதனால்தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய 14 லட்சம் பேருக்கு மேல் அந்த நீட் தேர்வை எழுதுகிறார்கள். ஆக பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இதை வைத்து கொண்டு மட்டுமே நீட் முற்றிலுமாக தேவையில்லை என்றோ, நீட்டை பற்றி, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு, இது பல இடங்களில் மிகச் சிறப்பாக சாமானிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தேர்வாகி வருவதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கிறது. அதனால் இதில் உள்ள நிர்வாக ரீதியான குளறுபடிகள் நிச்சயமாக களையப்படும். அதற்கு மத்திய அரசு உறுதி கூறியிருக்கிறது. ஆனால் இதை வைத்து மட்டுமே நீட்டே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இதில் மாணவ செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனடைந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை.
மேடம், நிர்வாக குளறுபடின்னு சொல்றீங்க. ஆனா வந்து இடைத்தரகர்கள் செயல்பட்டு கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணியிருக்காங்க. 30 லட்ச ரூபா வரைக்கும் வந்து விலை பேசி மாணவர்கள் வாங்கியிருக்காங்க.
அதுவும் நிர்வாகம் தானே.
கெமிஸ்ட்ரியில ஒரு பையன் வந்து 5 மார்க் வாங்கியிருக்காரு. இதுவே பிசிக்ஸ்ல வந்து 87 மார்க் வாங்கியிருக்காரு. இது நிர்வாக குளறுபடின்னு எப்படி மேடம் சொல்ல முடியும்?
இல்ல அதுதான், அது எல்லாம் இல்லை இல்லை இது அது நிர்வாக குறைபாடு தான், வேற என்ன குறைபாடு?
இது வந்து முறைகேடு மேடம், இது முறைகேடு மேடம்.
ஆக இல்லை இல்லை இது வந்து இல்லை, ஒரு நிமிடம் ஒரு நிமிடம், எது என்னவாக இருந்தாலும் அது களையப்படும்னு சொல்லியிருக்காங்க.
கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருக்கு, இது முறைகேடு மேடம். இது
நீங்க பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல இத மாதிரி சில பிரச்சனைகள் பல மாநிலங்களில் வந்திருக்கிறது. ஆனா அந்த பரீட்சைகள் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர முற்றிலுமாக நீக்கப்படவில்லை.
மேடம் ஒரே
ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி, நான் ஆர்கியூமெண்ட்டுக்கு வரலமா தம்பி.
அவரை முன்னாடி
அதனால என்னை பொறுத்த மட்டில் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்லை. நான் ஏற்கனவே சொல்றேன், தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். லட்சக்கணக்கில் அவர்கள், ஏன்னா இதற்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம். இப்ப தமிழகத்துல நீட் தேர்வை ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்றுவிக்கலாம், மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம். அதுல நீங்க கவனம் செலுத்துங்க. ஆனால் நிச்சயமாக இல்ல ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிக்கட்டும்.
அறிவிக்கட்டும்.
ஆனா யார் காலத்துல நீட்டை பற்றி ஆரம்பமானது, யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது, யார் காலத்துல யாரோட மனைவி அதுக்காக போராடி உச்ச நீதிமன்றத்துல அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள், இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. அவங்களே தான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால் நின்று பேட்டி கொடுத்தாங்க. யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இதுல உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் தான் உச்ச நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறார்கள். ஆக நம்ம சட்டத்தையும் மதிக்க வேணும், சட்டத்தையும் மதிக்க வேணும். அதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக சொல்கிறோம். நான் எங்களது கருத்தை இல்ல நீட்டை பொறுத்த மட்டில் எனது கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்து விட்டேன். வேற ஏதானா கேளுங்க. அப்புறம் அடுத்தால அண்ணன், அடுத்தால மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் பற்றி அவங்க பேசுவாங்க.
இல்லை, நான் சொல்றேன்.
வேற ஏதானா பேசுவாங்க.
இருங்க.
மேடம், இன்னைக்கு ஆலோசனை கூட்டத்துல
எல்லாரும் போவோம். அதுக்கு தான் மையக்குழுவில் எங்களுக்காக பட்டியல் தயாராகி கொண்டிருக்கிறது. எல்லாருமே போவோம். ஏன்னா முழு ஒத்துழைப்பு நாங்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கப்படும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி
சகோதரர்களே, இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் கேளுங்க.
ஆலோசனை கூட்டத்துல வந்து இந்த சொந்த கட்சி நிர்வாகிகளே வந்து விமர்சிக்கிறது தொடர்பா வந்து நீங்க பேசுனதாகவும் அது தொடர்பா பேசிருக்கீங்களா? புகார் தெரிவிச்சிருக்கீங்களா?
இல்லை,
யார் சொன்னா இதெல்லாம்?
இல்ல, நீங்க ஏதாவது ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க. அது தொடர்பா நீங்க எதனா வந்து புகார் தெரிவிச்சீங்களா?
இல்லை, நான் எங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருந்தேன்?
இல்லை, that's a closed issue.
இல்லை இல்லை, ஒரே ஒரு
சரி, வேற
அதாவது
நிமிஷம், ஒரு நிமிஷம். இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரியும், நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. என்னோட சப்ஜெக்ட் என்பதான் வருது. அதனால தவறு தவறா தயவு செய்து சொல்லாதீங்க. அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டுமென்று ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னா எதிராக மாதிரியும் தயவு செய்து நீங்க சொல்லாதீங்க. நான் என்னோட கருத்தை இப்ப எங்க எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு. அதான் இப்ப கூட என்னமோ நான் நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி அப்படிலாம் இல்லை. நான் எல்லாரையும் மதிக்கிறேன். இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். ஏன்னா நான் வந்து 5 ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன். இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன். அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் இல்லை. தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதுங்க. எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம். சாதாரணமா சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் எனது கருத்து. எதனால நான் தனியா விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன். இப்ப அண்ணன் வந்து இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவார்கள்.
அது முடிஞ்சிருச்சு.
சகோதரர்களே,
அடுத்து நீ பேசுங்க. நீ பேசு.
அதாவது இதையே திருப்பி திருப்பி பேசின்னு இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொன்னால் ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு, ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் ஸோ இம்ப்ராக்டிகபிள், ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியாக அது செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்குது. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected.
திருநீர் வச்சு வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
திரு சொல்லியிருக்கு.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி
இருங்க செத்து இருங்க. நீங்க என்னை பத்தி என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும்.
நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா
சார், விபூதி வைக்க கூடாது, சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாதுன்னு
சார்? ஏன் சொல்லியிருக்கு?
ஆமா,
சொல்லியிருக்காங்களா
நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்ப்பா இருக்கு சார்.
சார்? மத அடையாளம் இல்ல சார், ஜாதி அடையாளம் சார்.
எது சார் ஜாதி அடையாளம்?
மத அடையாளத்தை இழிவுபடுத்தி சொன்னதே
இங்க பாருங்க, இப்ப இருங்க சத்தி இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்க
இல்ல இல்ல, ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க,
ஓகே, நீங்க பேசுங்க, நான் அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
பேசினா கரெக்டு.
நிருபர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும்.
இப்போ என் கையில சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நீங்க அவர் பேச விடணும்.
சரி
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? ஆகவே சொல்றேன்னா, it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ்.
சார், நான் பேசலாம்
அதனால் இருங்க வரேன்.
இல்ல ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அதனால அதை ஏற்றுக்க முடியாது. அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்கு. அது எப்படி பண்ண முடியும்? நீங்க நெத்தி திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும்? அடுத்தது, பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினண்ட் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினண்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேற இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே, ஜாதி வேற்றுமையே.
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் it should be rejected.
Sir. நான் Okay sir, நான் கிளாரிஃபை பண்றேன் சார்.
That is our stand. உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம்.
அதாவது சந்தனம் வைக்க கூடாது, குங்குமம் வைக்க கூடாது, திருநீர் வைக்க கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க, ஜாதி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் sir.
ஏன் why you are arguing for one government, one section?
ஜாதி sir, கவர்மெண்ட்டுக்காக நான் ஆர்கியூ பண்ணல சார். தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிக்கு கொடிகள் இருக்கு. அந்த கலர்ல வந்து திருநீர் சார், நிறைய கட்சிகள் இருக்கு சார்.
எந்த கட்சி ஜாதி கட்சி?
பேர் சொல்லி நான் சொல்ல முடியும் அந்த கலர் சார், அந்த கலர்ல வந்து அந்த கலர்ல திலகம் வச்சுக்கிறாங்க sir.
ஏன் இப்போ வந்து விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? இப்போ விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க. You first come up.
அந்த கலர்ல கயிறு கட்டிக்கிறாங்க சார்.
இல்ல இல்ல,
ஆமாம்,
அததான் கூடாதுங்கிறாங்களே தவிர
அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேற சமுதாயம், நான் வேற சமுதாயம். என் கையில் நான் சிவப்பு
தம்பி இல்ல இல்ல சொல்ல தம்பி இல்ல
இல்ல இல்ல
கயிறு கட்டியிருக்கேன்.
ஒரு நிமிஷம் தம்பி இல்ல இல்ல இல்ல
இந்த இவர்
இல்ல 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 இல்ல
இல்ல ஒரு கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் இல்ல இல்ல இல்ல
பாருங்க, அனாவசியமா நீங்க ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல இல்ல தம்பி கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இங்க பாரு
அதைத்தான் வந்து வைக்க கூடாது.
No, Justice Chandru's
தம்பி,
இல்ல இல்ல இல்ல
recommendations are malicious.
இல்ல ஒரு நிமிஷம் நானே
I tell.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இல்ல தம்பி ஒரு நிமிஷம். இப்ப நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன்.
ஓகே சார், இது கட்சி கிடையாது சார்.
இது எந்த கட்சி?
இதுவே வந்து
இதை வைக்க
கட்சி
பின்ன
கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
சின்னம்னு சொல்லலப்பா.
நெத்தியில அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு இருக்கு அதுல.
இல்ல இல்ல இல்ல
பச்சை கலர்லயோ மஞ்சள் கலர்லயோ வச்சுக்கிறாங்க.
கட்சி சின்னம்னு சொல்லல.
அதைத்தான் அது வந்து வைக்க கூடாது.
அல்ல இல்ல, அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
மேடம், தமிழ்நாட்டுல பல்வேறு ஜாதி கட்சிகள் இருக்கு மேடம்.
இல்ல இல்ல
அந்த கட்சியை
டீச்சர்ஸு
கட்சி இப்ப நாங்க கட்டுற கயிறு என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
இங்க பாருங்க, let it be your stand. இல்ல, which media you belong to I don't know. Let it be your.
சரி தம்பிங்களா போதும், ஒருத்தங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டா போதும் தம்பி, விட்டுருங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன யூடியூபா?
வேற யாரான்னு கேளுங்க, கேளுங்கப்பா, வேற யாரான்னு கேளுங்க,
நீங்க யூடியூபா? அதனால நீங்க அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம். ஏன்னா
இல்ல இல்ல
வேற யாரான்னு கேளுங்க.
அப்படி இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இடையில நீங்க மாத்திரம்தான் வந்து அனாவசியமா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க
சரி
இந்த இதை நாம ரிஜெக்ட் பண்ணோன்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். You you
சந்திரோட அறிக்கை ஏற்கலன்னு சொல்லுதா மையக்குழு?
மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்கிறோம்.
அதுதான்
The state government should reject justice Chandru's recommendations. அவ்வளோதான். இது எங்கள் ஸ்டாண்டு. நீங்கள் உங்கள் யூடியூப்பில் வந்து என்ன வேணால் போடுங்க, அதை வந்து இங்கே வந்து சர்ச்சையாகக்கூடாது. இவ்வளோ மீடியாஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து we should respect their time also.
Core committee மீட்டிங்ல பர்சன்டேஜ் எம்பி எலெக்ஷன் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா சார்?
எலெக்ஷன்
அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும், ஒரு நிமிஷம், bjp மட்டும் 9 பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம். கூட்டணி 12 தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு. வந்து டோட்டல் மொத்தம் 12 தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம்.
3 3 மொத்தமா 12.
18.6% எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு. மொத்தம் 80,000 என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் 80 லட்சம்.
80 லட்சம், 80 லட்சம்,
டிஎம்கே என்ன சொல்றாங்கன்னா 202 எம்எல்ஏ சீட்ல அவங்க முன்னாடி இருக்காங்க. ஏடிஎம்கே கூட 8 எம்எல்ஏ சீட்ல முன்னாடி இருக்காங்க. bjp ஒரு இடத்துலயாவது வந்திருக்கான்னு கேக்குறாங்க சார்.
இன்னும் 2 வருஷம் இருக்குல்ல. இப்போதைக்கு இல்லை 6% ஓட்டு தானே இப்போ குறைஞ்சிருக்கு.
80 இடங்கள்
ஒன்னாவது முதல்ல.
இருங்க, நீங்கள் கேட்டுட்டீங்க, பதில் சொல்கிறேன்.
முதலுக்கு பக்கத்துல வந்திருக்கோம்ப்பா.
இருங்க தம்பி, நான் சொல்கிறேன். இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக 3 ஆண்டுகளில் 6% ஓட்டு இறங்கியிருக்கா. மீதி 2 வருஷத்துல இன்னும் அதிகமாக குறையும். அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவாக இருக்குது, கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு. ஆகவே we are very confident about 2026. Thank you.
அவங்க ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி, நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்திருக்கோம். தென் சென்னையில கூட முதலுக்கு ரொம்ப பக்கத்துல வந்திருக்கோம் சில தொகுதிகள்ல. அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம்ன்றது நாங்க ஒப்புக்கொள்றோம், மக்கள் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள்.
தமிழகத்துல
12 into 6
தமிழகத்துல, ஏன்னா மத்தியில ஒண்ணு, தமிழகத்துல.
12 நாடாளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதியில அதிக கான்சென்ட்ரேஷன் பண்ணோம். இல்ல அங்க ஸ்பெஷலா மென்ஷன் பண்ணி ஏதாவது இன்க்ளூசிவ் ப்ரோக்ராம் ஏதாவது
அதெல்லாம் நாங்கள் இனிமேல் உங்கள்கிட்டேருந்து கைடன்ஸில் உங்கள் வழிகாட்டுதை இனிமேல் பாக்கி இருக்கு.
டுடே டிஸ்கஸ்.
இல்ல இருக்கு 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 அதுல வேற ஏதாவது
லைஃப் போடுறோம்.
Okay, thank you.
வேற.
ஏகப்பட்ட நியூஸ் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு சார்.
பள்ளிகள்ல வந்து சாதி கயிறு கட்டுவதால் மாணவர்கள் மத்திய சாதிய மோதல் அதிகமாயிருக்கு.
பாருங்க, இது நமக்குள்ள டிபேட் இல்லை.
இதை பத்தி நிறைய நியூஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு சார். டிபேட் இல்ல.
உங்க டிவிக்கு தனியா வச்சுக்கலாம்.
இப்ப வேங்கை வயல்ல என்ன பண்ணிருக்காங்க? வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்லை, அங்கேயே புதுக்கோட்டையில சாணி கரைச்சிருக்கு.
ஆக நீங்க அந்த சாதி முதல் கயிறுல மட்டும் வரல.
இல்லை, அதை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
சரி, போகலாம் போகலாம், நம்ம போகலாம்.
ஆக நீங்க சாதி முதல்ல ஸ்கூல்ல நாங்குநேரில என்னாச்சு மாணவர்களுக்கு? அதனால சாதிய வேற்றுமைகளை
அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில கடந்த 100 நாளுக்குள்ள 400 கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it. Okay, thank you.
சென்னையில் மட்டும் 6 கொலை ஒரே வாரத்தில்.